வாரத்தில் 4 நாளாச்சும் நான் ஸ்கூலில் மயக்கம் போட்டு விழுந்துருவேன். எல்லாருமே ஒரு மாதிரி விசித்திரமாக பார்ப்பாங்க. வீட்டில் இருக்கும்போதும் சூசைட் தாட் அடிக்கடி வரும். இதனால் என்ன அறியாமலே நான் வந்து நிறைய வாட்டி சூசைட் ட்ரை பண்ணியிருக்கேன், கையை கட் பண்ணியிருக்கிறேன். இப்படி jebikalamvaanga நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து ப்ரேயர் பண்ண பண்ண எனக்கு வந்து சூசைட் பண்ணுற தாட்டு வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னை சுற்றி ஒரு சமாதானம் வந்துச்சு.
கலங்காதிருங்கள். இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்க ஒரு தேவன் இருக்கிறார். அவரை மாத்திரம் உள்ளத்திலே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட இருளும் உங்களை மேற்கொள்ள முடியாது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலை 6:30 மணிக்கு ஒளிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியை கண்டு நீங்களும் உங்கள் நண்பர்களும் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஆண்டவர் உங்களோடு பேசி உங்களுடைய தேவைகளை சந்தித்து வருகிறார் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். நிச்சயமா இந்த நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த எழுப்புதலின் காலங்கள்ல ஆண்டவர் வாலிபர்களாகிய உங்களை அற்புதமாகவும் அதிசயமாகவும் அவர் வல்லமையாகவும் பயன்படுத்தி வருகிறார். உங்களை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்து வருகிறார். நீங்க கூட நிறைய பேர் உங்களுடைய சாட்சிகளை எங்களுக்கு சொல்லி வரீங்க. உங்கள் நிமித்தம் நாங்கள் ஆண்டவரை சோஸ்தரிக்கிறோம். இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அநேக வாலிபர்கள் உங்களுடைய இருதயங்கள்ல நீங்க சிந்திச்சுட்டு இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற பிரச்சனைகள், பிசாசின் போராட்டங்களினால நீங்க என்ன செய்யறதுனே தெரியாம நீங்க தவித்த சூழ்நிலையில காணப்படுறீங்களே. உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற, உங்களுக்கு விடுதலையை தர இயேசு கிறிஸ்து ஒருவர் இங்கு இருக்கிறார். நீங்க ஜெபிக்கும் போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகும். இப்போதும் ஒரு சகோதரியோட வாழ்க்கையில தேவன் செய்த அற்புதத்தை நம்மளோடு சாட்சியா பகிர்ந்து கொள்ள போறாங்க. வாங்க டெஸ்டிமனி கேட்கலாம்.
என்னுடைய பேர் Aathira. நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் காணாஞ்சேரி ஊரில் இருக்கிறோம். எனக்கு வந்து ஒரு அக்காவும் ஒரு தம்பியும் இருக்காங்க. என்னுடைய அப்பா வந்து சொந்தமாக ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. நான் 10th படிக்கும்போது மந்திரவாத சேவனையால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இதனால் ஸ்கூல்லேருந்து அடிக்கடி மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருந்தேன். மயக்கத்துலேருந்து எந்திரிக்க எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கு தெரில. ஆனால் எந்திரிச்சதுமே என்ன அறியாமலே நான் சத்தம் போடுவேன். இதனால் ஸ்கூலில் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப பயப்படுவாங்க. வாரத்தில் 4 நாளாச்சும் நான் ஸ்கூலில் மயக்கம் போட்டு விழுந்துருவேன். எல்லாருமே ஒரு மாதிரி விசித்திரமாக பார்ப்பாங்க. எனக்கு வந்து நேம் அவங்க பண்ணதே வந்து பேய் பிடிச்ச பொண்ணு இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. யாராச்சும் என்னை மென்ஷன் பண்ணி கேட்டால் அந்த பேய் பிடிக்கும்ல அந்த மாதிரி பொண்ணுன்னு மென்ஷன் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஒரு நாள் 10th படிச்சுட்டு இருக்கும்போது எல்லா புக்கையுமே எடுத்து கிழிச்சு போட்டான். நான் இனி ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி கிழிச்சு போட்டுண்டு ஒரு சால் எடுத்து ஃபேனில் மாட்டினான்.
நான் செத்து போவேன்னு சொல்லி.
நைட் ஆனால் எங்கேயாச்சும் எந்திரிச்சு போகிற மாதிரி வீட்டில் எல்லாமே லாக்குமே உடச்சி விட்டுருவாங்க. ஏன்னா நான் வந்து அடிக்கடி வந்து என்ன அறியாமலே தூக்கு மாட்ட போகிறது, கையை கட் பண்ணிக்கிறது, கிடைக்கிறதெல்லாம் எடுத்து குடிச்சுப்பேன். அதனால எல்லாமே உடச்சி போட்டாங்க. நான் வந்து குளிக்க போனால் கூட அம்மா 2 நிமிஷத்துக்கு ஒருக்க என் நேமை கூப்பிடுவாங்க. நான் வந்து சத்தம் கொடுக்கலன்னு அவங்க வந்து பயந்துருவாங்க. நைட்டும் அப்படி தான் என் பக்கத்துலேயே வந்து படுத்துப்பாங்க, தூங்க மாட்டாங்க. நான் லைட்டாக நகர்ந்தா கூட எந்திரிச்சு உட்காந்துப்பாங்க, என்னாச்சு அப்படின்னு. வீட்டில் இருக்கும்போதும் சூசைட் தாட் அடிக்கடி வரும். இதனால என்ன அறியாமலே நான் வந்து நிறைய வாட்டி சூசைட் ட்ரை பண்ணியிருக்கேன், கையை கட் பண்ணியிருக்கிறேன். நிறைய வாட்டி என் கையில் எது கிடச்சாலுமே குடிச்சிருவேன். ஷார்ப்னரோட இதை எடுத்து கட் பண்ணிப்பேன், ஸ்லேடு. இதனால வீட்டில் வந்து கத்தி இதெல்லாமே எடுத்து ஒளிச்சு வச்சுருவாங்க. ஒளிச்சு வச்சாலுமே எனக்கு ரொம்ப வந்து ஏதாச்சும் சின்னதாக கையில் கிடச்சாலுமே அதை வச்சு ட்ரை பண்ணுவேன் நான்.
சில டைமில் காம்போஸ் எடுத்து குத்தி கையை கீறியது, ரத்தம் வந்துடும். அடுத்து ஸ்லேடு எடுத்து தலையில் வச்சுட்டு ஸ்லேடு எடுத்து கையில் குத்தி கீறிடுவா, அதில் ரத்தம் வந்து மயங்கி விழியாது. அடிக்கடிக்கு இப்படியே இருக்கும்.
திடீர்னு இருக்கும்போது உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகும், தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. சிரிப்பெல்லாம் ரொம்ப ரேராக தான் வரும் என் ஃபேஸில். ஒரு மாதிரி இருட்டடைஞ்சிருக்கிற மாதிரியே இருக்கும். என்னை சுற்றி எதுவுமே ஹாப்பியாக இல்லாத மாதிரி இருக்கும். இதனாலே படிக்க மாட்டேன். படித்தாலுமே தோணும், நம்ம இப்படி பண்ணிகிட்ருக்கோம், எக்ஸாம் டைம் நமக்கு இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, எக்ஸாம் நல்லா எழுதணுமே, நம்மளால் காலேஜ் போக முடியுமா அப்படி எல்லாம் யோசிச்சிருக்கேன். என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒன்ஸ் சூசைட் ட்ரை பண்ணி தான் பரவாயில்ல, அடிக்கடி பண்ணுவேன். ஒரு நாளைக்கு ஒன்ஸாவது நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா எப்போ எப்படி இருக்கேன்னு தெரியாது. கொஞ்ச நேரம் நார்மலாக இருப்பேன், தூங்குற மாதிரி இருக்கும், அதுக்குள்ள தலை சுற்றுற மாதிரி இருக்கும், அதுக்கு முன்னாடி என்னெல்லாமோ நடந்திருக்கும். நான் எந்திரிக்கும் போது அப்படி வாழ்க்கையே வந்து அப்படி போயிட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதம் சொல்லுவாங்க. பார்க்குறவங்க எல்லாம் பைத்தியம் பிடிச்சிருக்கு. என்னை சுற்றி பேசும்போது எனக்கு தெரியும் பைத்தியம் பிடிச்சிருக்கு. சில பேர் நம்புவாங்க மந்திரவாதம் அப்படின்னு, சில பேர் சொல்லுவாங்க இது வாழ்க்கை எப்படி இருக்க போகுதோ, இது அவ்வளோதான் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. எங்கேயாச்சும் போனால் கூட யாராச்சும் நிற்கிற மாதிரியே இருக்கும், என்னை பார்த்து சிரிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இறந்து போனவங்க நிறைய பேர் கும்பலாக வந்து நிற்பாங்க என் முன்னாடி வந்து நின்றுட்டு என்னை பார்த்து சிரிப்பாங்க, கூப்பிடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும். நான் வீட்டுக்குள்ளேயே வரமாட்டேன், சில நேரம் வெளியில் போய் உட்காந்துப்பேன், பயமாக இருக்குது அப்படின்னு.
இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது 2020 கடைசி மாதம் ஒரு அங்கிள் வந்து எங்களை வந்து jebikalamvaanga நிகழ்ச்சியை பார்க்க சொன்னாங்க. அப்போ நாங்கள் வந்து மொதல் வாரம் பார்க்கும்போது மோகன் அங்கிள் ப்ரேயர் பண்ணும்போது நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். இதை பார்த்து எங்கள் அப்பா பயத்தில் வந்து டிவி ஆஃப் பண்ணிட்டாங்க. மறுபுறமாக எங்களை வந்து பார்க்க சொன்னாங்க. அப்போ பார்க்கும்போது மோகன் அங்கிள் வந்து பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க தலை மேலே பேரண்ட்ஸ் கை வச்சு ஜெபிங்கன்னு சொன்னாங்க. என் அம்மா அப்பா என் தலையில் கை வச்சு ஜெபிக்கும்போது
உடனே மயங்கி விழுந்துட்டா. நான் போகிறேன், இனி வரமாட்டேன், நான் விட்டு பிள்ளை அவளை விட்டு பேரியனிட்டு மயங்கி விழுந்துட்டா.
இப்படி jebikalamvaanga நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து ப்ரேயர் பண்ண பண்ண எனக்கு வந்து சூசைட் பண்ணுற தாட்டு வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆவிகள் என்கிட்ட பேசுகிறத வந்து பேசுகிறதில்ல, மயக்கம் போடுறது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. என்னை சுற்றி இருந்த இருள் வந்து நீங்கிடுச்சு. டிப்ரெஷன்லேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னை சுற்றி ஒரு சமாதானம் வந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா என் உடம்புல எந்த பிசாசு போராட்டமும் இல்லை. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு காலத்தில் ஸ்கூலுக்கே போக முடியாத இருந்த நிலையில் இப்போ காலேஜ் 3rd year படிச்சுட்ருக்கேன். நான் டெய்லி 1 hour prayer பண்ணுறேன். நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். 3 வருஷம் பிசாசின் போராட்டத்துலேருந்து எனக்கு விடுதலை கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், டெஸ்டிமனி கேட்டிங்களா? நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். அந்த 3 வருட பிசாசின் போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுத்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லாவித பிரச்சனைகளையும் மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். இப்போதும் சகோதரர் சாம் ஜெபராஜ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்கள் விடுதலைக்காக சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு பேருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாலிபர் உலக நிகழ்ச்சியின் மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே பெரிய ஒரு சந்தோஷம். கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் தாமே இந்த புதிய மாதத்திலே உங்களுக்கு புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துவாராக. நல்ல ஒரு அற்புதமான ஒரு சாட்சியை நீங்கள் பார்த்தீர்கள். அருமையான மகள் Aathira அவருடைய வாழ்க்கையில தான் எத்தனை பிரச்சனை, நன்றாக போய்கொண்டிருந்த வாழ்க்கையிலே புயல் வீச தொடங்கிவிட்டது. மந்திர பில்லிசூனிய வல்லமைகளினாலே அந்த மகள் பாதிக்கப்படுகிறாள். ஒரு இருள் அந்த மகளை சூழ்ந்து கொள்ளுகிறது. அவளாலே படிக்க முடியவில்லை, அவளாலே தூங்க முடியவில்லை. எத்தனையோ முறை தற்கொலை பண்ண முயற்சி பண்ணுகிறாள். அந்த நிமித்தம் அந்த குடும்பத்தாருக்கே நிம்மதி இல்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சம் அவருடைய வாழ்க்கையிலே சந்திக்கிறது. அதற்கு பிறகு பாருங்கள், அவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கையாக, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாறுகிறது. பொல்லாத சத்துரு அந்த மகளை அழிக்க நினைத்தான். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அந்த மகளை வாழ வைத்திருக்கிறார். இந்த சாட்சியின் மூலமாக ஆண்டவர் உங்களோடு கூட பேசியிருப்பார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நடுவில் கடந்து போகிறீர்களோ? எதிர்காலத்தை குறித்த கேள்விக்குறியோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ? பயத்தினால பிடிக்கப்பட்ட நிலைமையிலே, பிசாசின் வல்லமையினால பாதிக்கப்பட்ட நிலைமையிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ? கலங்காதிருங்கள். அந்த மகளுக்கு அற்புதம் செய்த அதே ஆண்டவர் உங்களுக்கும் அற்புதம் செய்து உங்களுடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக மாற்றுவார் என்பதிலே சந்தேகமே இல்லை. அதற்காகவே இந்த நாளில் விசேஷமாக நாம் ஜெபம் பண்ண போகிறோம். அதற்கு முன்பதாக கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து ஒரு வசனத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
வேத புத்தகத்திலே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொலோசியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவராயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குகிற தேவனா. நம்முடைய தேவனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரிடத்திலே எவ்வளவேனும் இருள் இல்லை, அவரிடத்தில் இருளே கிடையாது. அவர் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரம் என்று அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆனால் நமக்கு ஒரு எதிரி இருக்கிறான், பொல்லாத சாத்தான். அவன் எப்படிப்பட்டவன்? இருள் நிறைந்தவன். சாத்தான் இருளுக்குள்ளே இருக்கிறவன். அவனுடைய தூதர்கள் இருளுக்குள்ளே இருக்கிறார்கள். இந்த சத்துருடைய கிரியை என்ன தெரியுமா? தேவன் மேலே இருக்கிற கோபத்தை மனிதர்களாகிய நம்ம மேல அவன் காட்டுவான். குறிப்பாக வாலிபர்களை குறிவைப்பான். வாலிபர்களை இருளுக்குள்ளே தள்ளுவதுதான் அவனுடைய நோக்கமாக இருக்கிறது. காரணம், கடைசி கால வாலிபர்கள் எழுப்புதலுக்கு முக்கியமானவர்கள். அவர்கள் கர்த்தருக்காக ஒரு சேனையாக எழும்ப வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இதை அறிந்த சத்துருவானவன் எப்படியாவது இவர்களை இருளுக்குள்ளே தள்ளிவிட வேண்டும் என்று அவன் முயற்சி பண்ணுகிறான். நம்முடைய ஆண்டவர் சகல அதிகாரம் உள்ளவர். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் சாத்தானுக்கும் அதிகாரம் இருக்கிறது. மனிதர்களை ஏமாற்றி அதிகாரத்தை அவன் பறித்து அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். அதனால்தான் இந்த வசனம் சொல்லுகிறது, இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி. அப்ப இருளாகிய சாத்தானுக்கும் ஒரு அதிகாரம் இருக்கிறது. அவன் தன்னுடைய அதிகாரங்களை மனிதர்கள் மேலே பயன்படுத்துகிறவனாக இருக்கிறான். என்ன அதிகாரத்தை அவன் பயன்படுத்துவான்? அவன் பயன்படுத்துகிற முதலாவது அதிகாரம், பாவத்திலே தள்ளுவான். பிசாசுக்கு மனிதர்களை பாவத்துக்குள்ளாக்குகிற ஒரு அதிகாரம் இருக்கிறது. பாருங்கள், பாவம் செய்கிறவர்கள் பெரும்பாலும் இருளான நேரத்தில் தான் செய்வார்கள். திருடுகிறவன், உபச்சாரம் செய்கிறவர்கள், இச்சையான காரியங்களை பார்க்கிறவர்கள், தவறான காரியத்தில் ஈடுபடுகிறவர்கள் பெரும்பாலும் இருளான நேரத்தில் தான் செய்வார்கள். காரணம், இருள் பிசாசுக்குரியது.
எனவே பாவத்தை செய்ய வைக்கிற அதிகாரம் சாத்தானுக்கு இருக்கிறது. ரெண்டாவது, பயத்திலே தள்ளுகிற அதிகாரம் இந்த இருளுக்கு இருக்கிறது. பொதுவாக பாருங்க, வெளிச்சம் நிறைந்த இடத்துல இருந்தா நமக்கு எந்த பயமும் இருக்காது. அதே நேரத்தில் ஒரு கும் இருட்டை பார்த்துட்டா நம்ம அறியாம ஒரு பயம் வந்துவிடும். அது பிசாசுனுடைய கிரியை. இருள் ஒரு மனிதனுக்குள்ளே பயத்தை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. மூன்றாவது என்ன அதிகாரம்? இருளில் நடமாடும் கொள்ளை நோய் அப்படி என்று வேதம் சொல்லுகிறது. இருளான நேரத்தில் தான் பொல்லாத பிசாசு வியாதிகளை மனிதர்கள் மேலே விதைக்கிறவனாக இருக்கிறான். இது நிமித்தம் பலவிதமான வியாதிகளை சரீரத்திலே நாம் அனுபவிக்க வேண்டியது இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பிசாசு பயன்படுத்துகிற ஒரு காரியம், இருளை வைத்தவன் பயன்படுத்துகிற காரியம் மந்திர சூனிய வல்லமைகள், அந்தகாரம். பாருங்கள், மந்திரத்திற்கென்று ஒரு வல்லமை இருக்கிறது, பில்லி சூனியத்திற்கென்று ஒரு வல்லமை இருக்கிறது. அது மனிதர்களை வேதனைப்படுத்தும், அது மனிதருடைய வாழ்க்கையை நாசமாக்கும். பொல்லாத மனிதர்கள், பொறாமை கொண்ட மனிதர்கள் மந்திரம் பண்ணி மற்றவருடைய வாழ்க்கையை அழிப்பதற்கு முயற்சி பண்ணுகிறார்கள். மனிதர்கள் நல்லவர்கள் தான், ஆனால் அதுக்கு பின்னாலே இருக்கிற ஆவி பொல்லாத ஒரு ஆவி. பாருங்கள், மந்திரம், சூனியம் இதையெல்லாம் எப்போ பண்ணுவாங்க? இருளான நேரத்தில், இருள் நிறைந்த இடத்துல இருந்து தான் பண்ணுவார்கள். அங்கிருந்து பண்ணும் பொழுது அந்த வல்லமை குறிப்பிட்ட நபரை தாக்கி இருள் நிறைந்த வாழ்க்கைக்குள்ளே கொண்டு போய் விடுகிறது. அவருடைய வாழ்க்கையே முடக்கி விடுகிறது. பாருங்கள், அந்த அருமையான மகள் அப்படித்தான் இருள் நிறைந்த வாழ்க்கைக்குள்ளே தள்ளப்பட்டாள். நீங்களும் இப்படிப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிறீர்களோ? பாவம் என்கிற இருளுக்குள்ளே வாழ்கிறீர்களோ? பயம் என்கிற இருளுக்குள்ளே வாழ்கிறீர்களோ? அல்லது மந்திர பில்லி சூனிய வல்லமை என்ற இருளுக்குள்ளே வாழ்கிறீர்களோ? கொடிய வியாதி என்ற இருளுக்குள்ளே இருக்கிறீர்களோ? கலங்காதிருங்கள், நம்முடைய தேவன் ஒளியாயிருக்கிறார். இருளை விரட்ட வேண்டுமென்றால் அதற்கு வேற எந்த ஆயுதமும் கிடையாது. பட்டயத்தை வைத்தோ வாளை வைத்தோ இருளை விரட்ட முடியாது. இருள் விரட்டப்பட வேண்டுமென்றால் அதற்கு ஒரே ஒரு வழி, அங்கே வெளிச்சம் வர வேண்டும். அதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்கிற வெளிச்சம். இந்த மகளுடைய வாழ்க்கையில இயேசு குறுக்கிட்டார், அவருடைய இருள் விலகினது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் நம்மை விடுதலையாக்குகிற தேவன், மெய்யான ஒளி.
அறகுறையா விடுதலை கொடுக்கிறவர் அல்ல. சில பேர் என்ன செய்வார்கள், ஒரு இருளை விரட்டுவதற்கு அதை காட்டும் பெரிய இருளை தேடி போவார்கள். ஒரு மந்திர பாதிப்பிலிருந்து ஜெயிப்பதற்கு இன்னொரு மந்திரவாதியை தேடி போவார்கள். தவறான நம்பிக்கைகளை தேடி போவார்கள். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அவருடைய நிலைமை முன்னிலைமையிலும் பின்னிலைமை ரொம்ப மோசமாகிவிடும். அதுதான் நான் வேறு எங்கும் நம்ம செல்லக்கூடாது. மெய்யான ஒளியாகிய இயேசுவினிடத்தில் வந்தால் அவர் கட்டாயம் நம்மை விடுதலையாக்கி நம்முடைய வாழ்க்கையை அவர் பிரகாசிக்க பண்ணுவார். நான் யூடியூப்பிலே ஒரு அருமையான சகோதரனுடைய சாட்சியை நான் பார்த்தேன். ஆண்டவர் அறியாத குடும்பத்தில் பிறந்த ஒரு வாலிப சகோதரன், நகை தொழில் செய்கிற ஒரு சகோதரன். அவருக்கு ஒரு பார்ட்னர் இருந்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த சகோதரன் தொழிலிலே நல்ல சிறந்த ஞானம் உள்ளவர். எல்லாரும் வந்தாலும் இவரைத்தான் புகழுவார்கள். இதை பார்த்து அந்த பார்ட்னருக்கு எரிச்சல் வந்து விட்டது. எப்படியாவது இவனை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி இவருக்கு விரோதமாக மந்திரம் சூனியங்கள் செய்துவிட்டார். நடந்தது என்ன? ஒரு நாள் திடீரென்று இந்த சகோதரனுடைய காதிலே சத்தம் கேட்கிறது. இவருடைய பெயரை சொல்லி யாரோ மந்திரம் பண்ணுகிற சத்தம் கேட்கிறது. தாயிட்ட சொன்னா அவங்க இன்னொரு மந்திரவாதிட்ட கூட்டு போறாங்க. அங்கே போய் மந்திரிக்கப்பட்ட பொருளை கேட்டால் இப்போ ஒரு காதில் கேட்ட சத்தம் ரெண்டு காதிலும் கேட்க ஆரம்பித்து விட்டது. நிலைமை மோசமாகிவிட்டது. பாருங்கள், அந்த சகோதரனுடைய சாட்சியை நான் பார்த்தேன். பரிதாபமான நிலைமை. சுவரிலே மோதுகிறது, தலையை கொண்டு போய் முட்டுவது, நெற்றியெல்லாம் காயங்கள். அதுக்கு மருத்துவத்துக்கு பார்த்தா அதிலிருந்து விடுதலை கிடைக்கல. கடைசியில் தூக்கம் போச்சு. கண்கள் திடீரென்று வெளியே வந்து விடுமா, நாக்கு வயிறு வரைக்கும் நீண்டு விடுமா, அலக்களிக்கப்பட்ட நிலைமை. ட்ரெஸ்ஸை கலத்தி போட்டு ஓடிடுவார். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை. ஏழை தாயாரால் என்ன செய்ய முடியும்? குளிக்க மாட்டார், சரியா சாப்பிட மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு வேதனை. திடீரென்று ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே போய்விட்டார். 1.5 வருஷங்கள் எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியாது. நாய்களோடு நாயாயாக எச்சி இலையில கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு ஒரு இருளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் இந்த அருமையான தாயார் சாப்பாட்டுக்கு வழி வேணுமே. ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் போய் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார்கள். அங்கு தன்னுடைய நிலைமையை சொல்லியிருக்கிறார்கள், பிள்ளையினுடைய நிலைமையை. அந்த கிறிஸ்தவ குடும்பத்தார் இயேசு கிறிஸ்துவ குறித்து சொல்லி, பயப்படாதீங்க, உங்கள் மகன் எங்கிருந்தா இயேசு கொண்டு வருவார், விடுதலையாக்குவார் என்று சொல்லி விசுவாச வார்த்தைகளை பேசி அவர்களுக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறார்கள். என்ன நடந்தது? 1.5 வருஷங்களுக்கு பிறகு திடீரென்று அந்த தாயாருக்கு ஒருவர் செய்தி சொல்லுகிறார்கள், ஒரு குறிப்பிட்ட ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபாரத்திலே உங்கள் மகன் படுத்து கிடக்கிறான், அலங்கோலமான நிலைமையில். உங்கள் மகனா போய் பாருங்க. பதறி அடித்து ஓடி போய் பார்த்தால் அலங்கோலமான நிலைமையில மகன் மயங்கி படுத்து கிடக்கிறதை பார்க்கிறார்கள். கஷ்டப்பட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தா அந்த கிறிஸ்தவ குடும்பத்தார் அவர்களுக்கு உதவி செய்தார்கள். பல மாதங்களுக்கு பிறகு அவரை குளிக்க வைத்தார்கள். குளிக்க வைத்துவிட்டு அவர்கள் போகிற சபைக்கு இந்த சகோதரனை கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார்கள். ஆராதனை நேரத்திலேயே அந்த அசுத்த ஆவி அலைக்கழிக்க ஆரம்பித்து விட்டது. ஆனாலும் அந்த போதகர் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் பிரசங்க வேலைக்குள்ளே கடந்து போனார். பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அவர் பிரசங்கத்தை நிறுத்தி ஒரு வார்த்தை சொல்ல ஆரம்பித்தார். இயேசு இங்கு வந்திருக்கிறார். இந்த இடத்துல ஒரு வாலிப சகோதரன் மந்திர பில்லிசுனி வல்லமையினாலே பாதிக்கப்பட்டு வந்திருக்கிறீங்க, இயேசு உங்களை விடுதலையாக்குகிறார். அந்த வார்த்தையை சொன்ன அடுத்த வினாடி இந்த சகோதரனுடைய கண்களுக்கு முன்பதாக ஒரு பிரகாசமான அக்கினி தூண் அங்கு வந்து நிற்கிறத பார்த்திருக்கிறார். அக்கினியான வல்லமை இறங்குகிறத பார்த்திருக்கிறார். அதை பார்த்தா இவருக்கு பயம் வரலையா, ஏதோ நமக்கு ஒரு சந்தோஷம் வரப்போகிறது அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் தான் வந்ததான். இந்த அக்கினி இவர் மேலே இறங்கின அடுத்த வினாடி கரிய நிறத்தில் ஒரு பருத்த உடலோடு ஒரு பெண் ஆவி இவரை விட்டு வெளியே போயிருக்கிறது. அந்த அக்கினி அந்த ஆவியை சுட்டரித்து விட்டது. நடந்தது என்ன தெரியுமா? அந்த சகோதரன் சொல்லுகிறார், அடுத்த வினாடி என் காதுகளிலே கேட்கிற சத்தம் நின்று விட்டது. நான் தெளிந்த புத்தியுள்ளவனாக மாறிவிட்டேன். எனக்குள்ள ஒரு புது மனிதனாக ஒரு நிலைமை வந்துவிட்டது. பெரிய ஒரு சந்தோஷம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். முற்றிலும் இருளில் இருந்து விடுதலை, குழப்பத்திலிருந்து பயத்திலிருந்து விடுதலை. இன்றைக்கு அந்த சகோதரன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? முழு நேரமாக கர்த்தருக்கென்று வல்லமையாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்னால எந்த அசுத்தாவி நிற்க முடியவில்லை. அந்த அளவிற்கு தேவன் அவரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்.
எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கலங்காதிருங்கள். இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்க ஒரு தேவன் இருக்கிறார். அவரை மாத்திரம் உள்ளத்திலே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட இருளும் உங்களை மேற்கொள்ள முடியாது. இயேசுவே என்னுடைய உள்ளத்தில் வாங்க, இயேசுவே என் வாழ்க்கையில் வாங்க, இயேசுவே என் பிஸ்னஸை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, என் எதிர்காலத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி முற்றிலும் அவரிடத்துல சரண்டர் ஆயிருங்க. அவர் உங்களுடைய வாழ்க்கையை பொறுப்பெடுத்துக் கொள்வார். வெளிச்சம் வந்துட்டுன்னா அதுக்கு மேலே இருளுக்கு அங்கே இடமே இல்லை. அதுக்காக ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, சந்தோஷமான இந்த வேளைக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இருளின் அதிகாரத்திலிருந்து எங்களை விடுதலையாக்குகிற தேவனாய் நீர் இருக்கிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குமாரனாகிய இயேசு விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீர். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காக, ஒவ்வொரு சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, எப்படிப்பட்ட இருள் அவர்களை சூழ்ந்திருந்தாலும் இயேசுவாகிய வெளிச்சம் இப்பொழுது இவர்கள் மேலே பிரகாசிப்பதாக. பாவ இருள் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அவர்களை விட்டு விலகுவதாக. பயம் என்கிற இருள் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இவர்களை விட்டு விலகுவதாக. கொடிய வியாதி என்கிற இருள் இவர்களை விட்டு விலகுவதாக. கர்த்தாவே, விசேஷமாக மந்திர பில்லிசூனிய வல்லமையினாலே யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய விடுவிக்கிற வல்லமை இவர்கள் மேலே இறங்குவதாக. ராஜா, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை என்று சொன்னீரே. தகப்பனே, உம்முடைய வார்த்தையின்படி அந்த இருளின் வல்லமைகளை அழிவதாக. இந்த குடும்பங்களை கர்த்தர் விடுதலையாக்குவீராக. தகப்பனே, உம்முடைய சர்வ வல்லமை அந்த வீடுகளிலே பிரகாசிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வெளிச்சம் உதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எதிர்காலத்தை குறித்த பயம் வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்வீராக. நீர் இவர்களை விடுதலையாக்குவது மாத்திரமல்ல, இவர்கள் மூலமாக அநேகரை கர்த்தர் விடுதலையாக்குகிற வல்லமை வரங்களினாலே இவர்களை நீர் நிரப்பும்படி நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். உமது பெரிய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டார். அநேகரை விடுதலையாக்குகிறவர்களாக உங்களை கர்த்தர் மாற்றுவார். ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லாவித பிரச்சனைகள்லையும் ஏசப்பா விடுதலையை நிச்சயமாக உங்களுக்கு தந்திருப்பாங்க என்று விசுவாசிக்கிறோம். நமது இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களின் மூலமாக வாலிபர் உலகம் என்ற பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். இந்த பத்திரிகையில் வாலிபர்களுக்கு தேவையான பைபிள் குவிஸ், testimonies, மோகன் அங்கிள் மெசேஜ் இப்படி பல காரியங்கள் இருக்கு. ஒருவேளை இந்த மேகசின் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பர் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். Until then, bye. God bless you.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.